ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா வந்து இட்லிக்கு வந்து எப்படி அரிசி ஊற போறது அப்படிங்கிறத நீங்க இந்த வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இது ஒரு படிங்க, ஒரு படி இட்லி அரிசி போட்டுக்கிறோம்.
நம்ம ஃபேமிலிக்கு தகுந்த மாதிரி அரிசியை ஊற வச்சுக்கணும். 2 படின்னா காப்படி உளுந்து, அவ்வளோதான்.
இந்த பாருங்க, இந்த போறாங்க. இப்ப ரெண்டு படி போடுறோம். அப்புறம் வந்து உளுந்து பாருங்க. உளுந்து வந்து எங்க வீட்டுல இந்த படி இந்த சைஸ் இருக்கு பாத்தீங்கன்னா, இந்த சைஸ் இந்த பாருங்க, என்னுடைய சுண்டு விரல், அதனுடைய ஆள்காட்டி விரல் பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு எங்களுடைய சின்ன படி இருக்கு. இப்போ வந்து நாங்க வந்து போட்டுக்கிறோங்க. இந்த மாதிரி உளுந்து போட்டுக்கிறோம். ஓகே, அப்புறம் நம்ம கொஞ்சம் வந்து வெந்தயம் போட்டுக்கணுங்க. வெந்தயம் போட்டுக்கிறோம். அப்புறம் வந்து கொஞ்சம் ஜவ்வரிசிங்க. ஜவ்வரிசி எதுக்கு போடணும்?
இட்லி நல்லா புசு புசுன்னு
இட்லி வந்து நல்ல நல்ல புசு புசுன்னு வர மாதிரி, அதாவது கொஞ்சம் நல்ல நல்ல மெதுவாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து ஜவ்வரிசி போடுறோங்க.
வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா
ஆமா, வேணும்னா நீங்க வந்து போட்டுக்கலாம். இட்லி நல்லா வேணும் அப்படின்னா நீங்க வந்து ஜவ்வரிசியை சேர்த்துக்கலாங்க. சும்மா கையளவு சிறிதளவு அவ்வளவுதான் வச்சுங்க, கொஞ்சம் போட்டுக்கலாம். இங்க போட்டுக்கணும். இது உளுந்துல போட்டுக்கணும். வெந்தயத்தை வந்து அரிசியில போட்டுக்கணுங்க. இது ரெண்டுமே ஊற வச்சிருந்தாங்க. இது அரிசி, இது உளுந்து, ரெண்டுமே ஊற வச்சாச்சு.
நல்லா கழுவி வச்சு
இந்த தண்ணியை ஆட்டிக்கிறேன், ஏன்னா 2-3 டைம் கழுவியாச்சு. இதை வந்து 3 மணி நேரம் கழிச்சு நான் எப்படி உங்களை ஆட்டுறது அப்படிங்கறத உங்களுக்கு வீடியோ போடுறேன். நல்லா வந்து இது அரை மணி நேரம் ஊறினா போதும். நல்லா பாருங்க, நல்லா வந்து இதாயிருச்சு, நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம வந்து முதல்ல வந்து நம்ம எப்பவுமே வந்து அரிசி ஆட்டணும்னா வந்து ஃபர்ஸ்ட் உளுந்து தான் போடணும். நல்லா ஊறிடுச்சு. இதா பாருங்க, சாமி வந்து இருக்குதா ஃப்ரெண்ட்ஸ், ஆடி இருக்கு. இதா பாருங்க, அது எப்படி செக் பண்ணணும்னா இதா பாருங்க, பாத்தீங்களா? ஏதாவது அதாவது வெளியே வருதா, அது உள்ள தண்ணிக்குள்ள போகுதான்னு பாருங்க. எதுவுமே கிடையாது. இப்ப போட்டு வெளியே எடுத்துட்டா அந்த மாதிரி தண்ணிக்குள்ள ஒயிட்டா இருக்கணும். இதாங்க ஆட்டின பதம். இப்போ வந்து அரிசி போடுறாங்க பாருங்க. அரிசி நல்லா ஊறிடுச்சு, 3 மணி நேரத்துக்கு மேல ஊறிடுச்சு. ஃபர்ஸ்ட் உளுந்து போட்டதுக்கு அப்புறம் தான் அரிசி போடணும். பாத்தீங்களா, நல்லா ஆடிடுச்சுங்க. இங்க பாருங்க, இதுதான் இந்த ஆடின பதம். இப்படிதான் இருக்கணும். இட்லிக்கும் தோசைக்கும் இப்படிதான் இருக்கணும். இதான் இப்படிதாங்க மாவாட்டணும். ஃப்ரெண்ட்ஸ், காலையில் நம்ம வந்து வச்சாச்சு. இந்த பாருங்க, மாவு இப்படி தான் இருக்கும். இந்த மாதிரி பொங்கி வரணுங்க. வந்துட்டு நீங்கள் பூ போட்டு சுட்டுக்கணும். இதாங்க, தெரியுதுங்களா? சரி, இந்த ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்களா, இப்படி தான் மாவாட்டணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேற ஒரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். பாய்.